இது இது முழுக்க முழுக்க அரசியலுங்க. இவங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட்டணி கட்சிகளுக்கு ஏதாவது ஒன்று பிஜேபி கவர்மெண்ட்டை சொல்லணும். மோடி அவர்களை பத்தி திட்டினாதான் இவங்களுக்கு அரசியல் வாழ்க்கைன்னு முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. அதனால எதுனாலும் டெய்லி இந்த பாட்டு தான் பாடுவாங்க.
நெடுஞ்சாலை திட்டங்கள்.
வெள்ளலூர் குப்பை கிடங்குல வெள்ளலூர் குப்பை கிடங்குல பன்னெண்டு நாள் தீ அணைப்புக்கு வந்து இருபத்தி ஏழு லட்ச ரூபா வந்து டீ செலவுக்கு வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அது வந்து இப்ப சர்ச்சையா இருக்கு. இது எப்படி பாக்குறீங்க?
அந்த ஆமா, அந்த தீ விபத்துல தொடர்ச்சியாக நாங்கள் வந்து ஒரு வார காலம் அணைச்சோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
தொடர்ந்து அந்த தீ விபத்து பத்தி.
ஒரு வாரத்தில் இருபத்தேழு லட்சம் செலவாயிருக்கு, உணவு செலவாயிருக்கு, டீ செலவாயிருக்கு, இல்லை அவங்களுக்கு குளிர்பானம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறாங்க.
உயர்தர
இது வந்து ஆ உயர்தர குளிர்பானங்கள், அது எத்தனை பேர், எத்தனை ஷிஃப்ட்டு, எத்தனை மணி நேரம், இல்லை அப்படி ரொம்ப ஹை குவாலிட்டியாக அந்த டீக்கு கணக்கு போட்டால் அந்த டீயை எந்த ஹோட்டல்ல இருந்து வாங்கினாங்க, இதெல்லாம் கொஞ்சம் இன்னும் தெளிவாக சொன்னால் நல்லா இருக்கும். மாநகராட்சி அவசர அவசரமாக ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க, நாங்கள் இதை பண்ணோம் அதை பண்ணோம் அப்படின்னு சொல்லி நீங்களும் மீடியாவிலெல்லாம் எடுத்து போட்டிருக்கீங்க அதற்கு பதில் அப்படின்னு. ஆனால் என்ன அந்த பதில் இல்லைன்னா, அப்படி அந்த காஸ்ட்லியான டீயும் சாப்பாடும் இப்படியெல்லாம் கொடுக்குற அளவுக்கு மாநகராட்சிக்கு பெரிய மனசு இருக்கா அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, உண்மையாகவே அதனோட ரேட் என்ன, அது இன்னும் டீட்டெயிலாக எடுத்து கொடுக்கணும். பொத்தாம் பொதுவாக நாங்கள் இவ்வளோ தூரம் அப்படின்னா எத்தனை மேன் பவர், எத்தனை வேளை உணவு, எந்த டீயே, அதுக்கான காஸ்ட் என்ன அப்படிங்கிற பிரேக்கப் இல்லை. அந்த அந்த பதில் அப்படிங்கிறது பொத்தாம் பொதுவான பதிலாக இருக்குது. அது திருப்தி இல்லை மக்களுக்கு, ஒரு சந்தேகம் அப்படின்னு வந்திருக்கு. இருபத்தேழு லட்ச ரூபாய்க்கு டீ குடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதனால இன்னும் அதில் விளக்கம் வேணும் அப்படிங்கிறத நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
இன்னைக்கு கா காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள இருக்கிற அந்த டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்கு கூட இருபத்தி நாலு லட்ச ரூபா செலவு பண்ணுறோம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த தீர்மானம்.
நிறைய விஷயத்த கேட்டால் அதிர்ச்சியாக இருக்கு. அதிர்ச்சினா உண்மையாகவே அதிர்ச்சியாக இருக்கு. ஏன்னா டாய்லெட் எங்கேயும் க்ளீன் பண்ணுற மாதிரி ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, குப்பையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. டெண்டர் எடுத்துருக்கோம் ஏன் தொகுதியிலீங்க, நான் மேம்பாட்டு நிதியில் ஒரு இது ஒரு இந்த பார்க்கை வந்து ஒன்று ரெடி பண்ணி அங்கே வந்து ஒரு பேட்மிண்டன் கோர்ட்டுக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கொடுத்துருக்கேன். அது பார்த்தா கொஞ்ச நாள் கழித்து நான் போய் பார்க்குறேன், அப்படியே ரொம்ப மோசமாக கிடக்குது. என்னங்கன்னு கேட்டால், இல்லைங்க லோக்கலில் இருக்கிற ஒரு ஒருத்தர் கான்ட்ராக்ட் எடுத்தாருங்க, அவர் வேலையே செய்யலைங்க. இதுதான் இன்னைக்கு பார்க்குகளோட நிலைமையாக இருக்குது. ஸோ இவ்வளவு பணத்தை செலவு பண்ணுற மாநகராட்சி அதற்கான தரமான சேவை வழங்கவில்லை என்பது ஏதோ நான் சொன்னோன்னா எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டுன்னு பார்க்கலாம். கோவை மாநகராட்சியில் வாழக்கூடிய எல்லாத்துக்கிட்ட கேட்டாலும் இதுதான் பதிலாக இருக்கும். குப்பை எடுக்கிறதுல பிரச்சனை, எங்கேயுமே பொது கழிப்பிடங்களை தூய்மைப்படுத்துறதுல வந்து கிளீனாக இல்லை. ஆனால் இந்த பணம் மட்டும் போயிட்டே இருக்குது. அந்த பணம் எங்கெங்கெல்லாம் செல்கிறது அப்படிங்கிறத அந்த திராவிட மாடல்காரங்க கரெக்டாக கண்டுபிடிச்சு சொல்லணும். ஆனால் நாங்கள் என்கவுண்டர் பண்ணி ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துட்டோம்னா நீங்கள் சர்ச்சைனா, என்கவுண்டர் பண்ணுறது வந்து ஃப்ரீ ஹேண்ட் இல்லைங்க.
பட்ஜெட்ல வந்து தமிழ்நாட்டோட பேர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து கடந்த சனிக்கிழமைலாம் போராட்டம் பண்றாங்க.
இதற்கு பல்வேறு நேரங்களில் எங்களோட கட்சியோட தலைவர்கள் நல்ல விளக்கமாகவே பதில் சொல்லியிருக்காங்க. நானுமே அறிக்கை கொடுத்துருக்கேன். என்ன, மாநில பட்ஜெட்டில் எல்லா மாவட்டத்தோட பேரும் சொல்றதில்ல. அதே போல் இதற்கு முன்பாக நடந்த பட்ஜெட்டில் கூட எல்லா மாநிலத்தோட பேரையும் சொல்லலை. அறிவிக்கப்படக்கூடிய திட்டங்கள் அப்படிங்கிறது நம்ம மாநிலத்திற்கு எவ்வளவு திட்டங்கள் வந்திருக்கு. உதாரணமாக பொதுவான ஒரு திட்டம் இருக்கு, மக்கள் தொகைக்கேற்ப சிறு குறு தொழில் நிறுவனங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம். அந்த திட்டங்கள் எல்லாமே பலன் பெற போவது அதிகமாக தமிழ்நாடு தான். பீகார் இல்லை, ஜார்க்கண்ட் இல்லை. சிறு குறு தொழில் நிறுவனங்களை அதிகமாக வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாடு தான் அதிகமாக பலன் எடுத்துக்கும் அந்த திட்டத்தில். அதனால அகில இந்திய அளவில் ஒரு திட்டம் சொல்லப்படுகின்ற பொழுது, கொடுக்கின்ற பொழுது அந்த மாநிலத்தினுடைய தன்மைக்கேற்ப ஒவ்வொருத்தரும் பலன் எடுத்துக்குவோம். அந்த விதத்தில் பார்த்தா தமிழகத்திற்கு அதிகமான பலன்கள் கிடைக்குது. உள்கட்டமைப்பு வசதிகளில் பலன் கொடுக்குற கொடுக்க போறாங்க. வேலை வாய்ப்புகளில் ஸ்கில்லில் நாம தான் பாருங்க அதிகமாக வரப்போகிறோம். ஏனென்றால் இங்கே தான் ஸ்கில் செட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிகமான காலேஜஸ் இன்ஸ்டிடியூஷன் இருக்கிறது நம்ம ஸ்டேட்டு. ஸோ நாளைக்கு இளைஞர்களுக்கான அந்த ஸ்கில் அப்படிங்கிறது அதிகமாக பலன் கிடைக்க போகுது தமிழகம்.
இந்த தொழில்
இது இது முழுக்க முழுக்க அரசியலுங்க.
தேர்தலுக்கு
இவங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட்டணி கட்சிகளுக்கு ஏதாவது ஒன்று பிஜேபி கவர்மெண்ட்டை சொல்லணும். மோடி அவர்களை பத்தி திட்டினாதான் இவங்களுக்கு அரசியல் வாழ்க்கைன்னு முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. அதனால எதுனாலும் டெய்லி இந்த பாட்டு தான் பாடுவாங்க. இவங்களோட மின் கட்டண உயர்வுல இருந்து, பத்திரப்பதிவு உயர்வுல இருந்து, நீங்க வந்து சொத்து வரி உயர்வு, பால், எந்த இடத்துல கை வைக்கல இந்த கவர்மெண்ட். எல்லா இடத்துலையும் இன்னைக்கு விலை உயர்வு, மக்களை வந்து அவதிப்பட்டுட்டு இருக்காங்க.
இந்த பட்ஜெட்ல பெயர் இல்லைங்கிறத தவிர தேர்தல் நடக்கும் போது
இல்ல தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும்
ரெண்டு பேரும்
வந்து
தமிழகத்துக்கு தேர்தலுக்கு முன்னாடி தமிழகத்துக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்த மத்திய அரசு, பிரதமர் மோடி இந்த பட்ஜெட்ல தமிழ்ன்ற வார்த்தையை கூட பயன்படுத்தல.
ஒன்னா பேசுனீங்கன்னா
வழக்கமா திருக்குறள் சொல்லுவாங்க, இப்ப இல்ல அப்படின்றது ஒரு சாமானியமா ஒரு ம்.
அப்போதெல்லாம் திருக்குறளுக்கு இருந்த ப்ரியாரிட்டி இப்ப இல்ல அப்படின்னு கம்பேர் தான் பண்றாங்க. பட்ஜெட்ல பேர் இல்ல அப்படிங்கறத மட்டும் சொல்லாம அவங்க வந்து தேர்தலோட கம்பேர் பண்ணி சொல்றாங்க.